முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நேற்று ஜாமீனில் வெளிவந்தார். செந்தில் பாலாஜி ஜாமீனுக்கு சுப்ரீம் கோர்ட் கடும் நிபந்தனைகள் வைத்துள்ளது. ரூபாய் இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான ஜாமீன் பத்திரம் மற்றும் அதே தொகையிலான இரு உத்தரவாத பத்திரங்களை தாக்கல் செய்ய வேண்டும். வழக்கின் சாட்சிகளை மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரை சந்திக்க அல்லது தொடர் தொடர்பு கொள்ள நேரடியாகவோ மறைமுகமாகவோ முயற்சிக்கக்கூடாது. அந்த முயற்சி நடந்தால் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட விதிமுறைகள் படி ஜாமீன் ரத்து செய்யலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் காலை பதினோரு மணி முதல் நற்பகல் பன்னிரண்டு மணிக்குள் சென்னையில் உள்ள இடி இணை இயக்குனர் அலுவலகத்தில் சென்று கையெழுத்திட வேண்டும். ஒவ்வொரு மாதத்தின் முதல் சனிக்கிழமை விசாரணை அதிகாரிகள் முன் ஆஜராக வேண்டும். சென்னையில் சிறப்பு கோர்ட்டில் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். விசாரணை நாட்களில் சிறப்பு கோர்ட்டில் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். வழக்கை விரைவாக நடத்தி முடிக்க முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். வழக்கை விரைவாக நடத்தி முடிக்க ஒத்துழைக்காமல் வீண் காரணங்களால் விசாரணைகளை ஒத்தி வைக்க கூறினாலும் விசாரணையில் தேக்க நிலை ஏற்படுத்த முயற்சித்தாலும் ஜாமீன் ரத்து செய்யப்படும். இவ்வாறு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. இதையடுத்து நேற்று இரவு ஏழு பதினைந்துக்கு சென்னை புழல் ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி வெளிவந்தார்.